உத்தரப்பிரதேச மாநிலம் jhansiயோட கோட்வாலி பகுதியில் இருக்கிற சிவ்பரிவார் காலனியில் இருந்த ஒரு வீட்டில் அன்னைக்கு சோகமான சூழல் நிலவுச்சு. காரணம், அந்த வீட்டில் இருந்த 27 வயசான சோனாலி அப்படிங்கிற பெண் தூக்கு மாட்டி இறந்து போயிருந்தாங்க. அவங்களோட உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்துச்சு. சோனாலியோட கணவர் சந்தீப் மற்றும் சோனாலியோடைய மாமியார் மற்றும் அவங்க அப்பா எல்லாருமே சோனாலியோட இறப்பை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தாங்க. சோனாலியோட உடல் பிரேத பரிசோதனை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனேயே அவங்களுக்கான இறுதி சடங்குகள் எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு அவங்க உறவினர்கள் அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் அந்த வீட்டில் சோகமாக இருந்த அதே சமயத்தில் சோனாலியோட 4 வயசு குழந்தை சோனாலியோட அப்பா, அதாவது அந்த குழந்தைக்கு தாத்தாவான சஞ்சீவ் திரிபாதி கிட்ட தன்னோட மழலை மொழியில ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. அந்த குழந்தை சொல்றது என்னன்னு சஞ்சீவ் திரிபாதிக்கு புரியாம இருந்திருக்கு. ஆனால் அந்த குழந்தை சொல்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் உறுதியாக புரிஞ்சுக்கிட்ட சஞ்சீவ் திரிபாதி, நீ சொல்ல வர்றதை அப்படியே ஒரு பேப்பரில் வரைஞ்சு காட்டுன்னு சொல்லியிருக்காரு. அந்த 4 வயசு குழந்தையும் தான் வார்த்தையாக சொல்ல நினச்சதை ஒரு பேப்பரில் ஓவியமாக வரைஞ்சு காட்டுச்சு. அந்த குழந்தை வரைஞ்ச அந்த ஓவியத்தை பார்த்து மிரண்டு போன சஞ்சீவ் திரிபாதி உடனடியாக அந்த குழந்தையையும் அந்த குழந்தை வரைஞ்ச அந்த ஓவியத்தையும் தூக்கிக்கிட்டு வேக வேகமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புனாரு. சஞ்சீவ் திரிபாதியை அதிர்ச்சிக்குள்ளாக்குற வகையில் அந்த 4 வயசு குழந்தை பேப்பரில் வரைஞ்சது என்ன? உண்மையிலேயே சோனாலி எப்படி இறந்தாங்க? சஞ்சீவ் திரிபாதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nadandhadhu enna? உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சோனாலிக்கு கடந்த 2019வது வருஷம் சந்தீப் அப்படிங்கிறவர் கூட திருமணமாச்சு. ஓரளவுக்கு வசதியான குடும்பத்தை சேர்ந்த சந்தீப்புக்கு திருமணம் ஆகும்போது பொண்ணு வீட்டில் இருந்து வரதட்சணையா நிறையா செலவு பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து எதிர்பார்ப்புல இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த சஞ்சீவ் திரிபாதி தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்கிட்ட இருந்து கடன் வாங்கி 10 லட்சம் ரூபாயை வரதட்சணையாக கொடுத்திருந்தாரு. ஆனால் அந்த பணம் தங்களுக்கு போதாது அப்படிங்கிற ஒரு மனநிலையிலேயே சந்தீப்போட குடும்பத்தினர் இருந்திருக்காங்க. அந்த மனக்கசப்போடவே அந்த திருமணமும் நடந்துச்சு. கல்யாணம் நடந்து முதல் 6 மாதம் இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவே போயிருக்கு. இதுக்கப்புறமா தான் சந்தீப்பும் அவங்களோட அம்மாவும் சேர்ந்து சோனாலிக்கு பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் சந்தீப்பும் அவங்களோட அம்மாவும் சேர்ந்து சோனாலி கிட்ட, நீ உங்க வீட்டில் சொல்லி கார் வாங்கிட்டு வா, கார் வாங்கிட்டு வந்தாதான் இந்த வீட்டில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. இதனால சோனாலி கோவத்துல அந்த வீட்டில் இருந்து உடனடியாக கிளம்புனாங்க. அப்படி வீட்டை விட்டு கிளம்புன சோனாலி அந்த நேரத்துல கர்ப்பமா இருந்திருக்காங்க.
நேரா அப்பா வீட்டுக்கு போன சோனாலி பல மாதங்கள் அப்பா வீட்டிலேயே தங்கியிருக்காங்க. தன்னோட அப்பா கிட்ட இது சம்பந்தமா பேசின சோனாலி இதுக்கு அப்புறமா தன்னோட அப்பாவால கார் வாங்கி தர முடியாது, தன்னோட அப்பா கிட்ட அந்த அளவுக்கு பண வசதி இல்லை அப்படின்னு சந்தீப் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சந்தீப் அதிருப்தி அடைஞ்சு ஏதும் சொல்ல முடியாத நிலையில இருந்திருக்காரு. அது வரைக்கும் சோனாலி கிட்ட வரதட்சணைங்கிற பேர்ல தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்த சந்தீப் அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பிரச்சனையை கையில எடுத்தாரு. அதாவது நமக்கு குழந்தை பிறந்தா அது ஆண் குழந்தையா தான் இருக்கணும், பெண் குழந்தை பிறந்தா நீ இந்த வீட்டில் வந்து வாழறத மறந்துடு, கடைசி வரைக்கும் நீ உங்க அப்பா வீட்லயே வாழ்ந்துக்க அப்படின்னு சந்தீப் சோனாலிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது பிறக்க போற குழந்தையோட பாலினத்தை அந்த கருவுக்கு காரணமான ஆணோட குரோமோசோம் தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தை கூட தெரிஞ்சுக்காத ஒரு தற்கொலை இளைஞராக இருந்திருக்காரு சந்தீப். இந்த நிலையில 2020வது வருஷம் சோனாலிக்கு ஹாஸ்பிட்டல்ல பெண் குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறக்கிற டைம்ல ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்த சந்தீப் தனக்கு கண்டிப்பா ஆண் குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்திருக்காரு. ஆனா சோனாலிக்கு பிரசவம் பார்த்த நர்ஸ் அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை சொன்னதுமே சோனாலியையும் அந்த குழந்தையையும் கூட பார்க்காம நேரா தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காரு. சோனாலி கர்ப்பமா இருந்த சமயத்துல கொரோனா முதல் அலை பரவலும், அவங்களுக்கு குழந்தை பிறந்த சமயத்துல கொரோனா இரண்டாவது அலை பரவலும் இருந்ததாலையும், மேலும் சந்தீப் குடும்பத்தினர் காரை வரதட்சணையா கேட்டு விடாப்பிடியா இருந்ததாலையும் சோனாலியோட குழந்தைக்கு 3 வயசு ஆகுற வரைக்கும் அவங்க தன்னோட அப்பா வீட்லயே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. தன்னோட மகள் கணவன் வீட்டில் போய் இருக்க முடியலேன்னு வருத்தப்பட்ட சோனாலியோட அப்பா சஞ்சீவ் திரிபாதி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு யோசிச்சு இது சம்பந்தமா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அதுல தன் மகளோட கணவர் வீட்டில் வரதட்சணையா காரை கொடுத்தா மட்டும்தான் தன்னோட மகளை வீட்டில் அனுமதிப்போம், இல்லைன்னா இந்த வீட்டுக்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதுக்கப்புறமா போலீஸ் சோனாலி மற்றும் சந்தீப் குடும்பத்தினரை நேர்ல வர வச்சு அவங்கள சமாதானப்படுத்தி சோனாலியை சந்தீப் வீட்டுக்கு அனுப்பி வச்சு அவங்கள ஒன்னா வாழ அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 3.5 வருஷத்துக்கு அப்புறமா திரும்பவும் சோனாலி கணவன் வீட்டில் போய் வாழ ஆரம்பிச்சாங்க. என்னதான் அப்படி சோனாலியும் சந்தீப்பும் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் ஓயாமையே இருந்திருக்கு. இவங்களுக்குள்ள சண்டைகள் இல்லாத நாட்களை விட சண்டை போட்ட நாட்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கடந்த பிப்ரவரி 17ஆம் தேதி சோனாலியோட அப்பா சஞ்சீவ் திரிபாதிக்கு சந்தீப் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதுல சந்தீப், உங்க பொண்ணுக்கு உடம்பு முடியல, ரொம்ப முடியாம இருக்காங்க, சீக்கிரமா கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டு பதறி போன சஞ்சீவ் திரிபாதி உடனடியா சந்தீப்போட வீட்டை நோக்கி கிளம்பி போனாரு. அப்படி அவர் போயிட்டு இருக்கும் போதே வழியில திரும்பவும் இன்னொரு கால் சந்தீப் கிட்ட இருந்து வந்துச்சு. அந்த ஃபோன் கால்ல சந்தீப் சொன்ன விஷயம் சஞ்சீவ் திரிபாதியை நிலக்கொலைய வச்சுது. அதுல பேசின சந்தீப், உங்க பொண்ணு தூக்குமாட்டி இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு.
அழுதுகிட்டே சஞ்சீவ் திரிபாதி அந்த வீட்டுக்கு போனப்போ அங்க சோனாலியோட இறந்த உடலை சந்தீப் தன்னோட மடியில வச்சு அழுதுகிட்டு இருந்தாரு. அங்க போனதுக்கு அப்புறமா சஞ்சீவ் திரிபாதி இந்த விஷயம் சம்பந்தமா போலீஸுக்கு தகவலை கொடுத்தாரு. சோனாலியோட உடலை சுத்தி சந்தீப்பும் அவங்க குடும்பத்தினரும் எல்லாரும் சேர்ந்து அழுதுகிட்டு இருந்ததை சஞ்சீவ் திரிபாதி ஒரு சந்தேகத்தோடவே பார்த்தாரு. ஆனா அதை தாண்டி அவங்க மகள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற சோகம்தான் அவருக்கு அதிகமா இருந்துச்சு. தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் சோனாலியோட இறந்த உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சாங்க. எப்படி இறந்தாங்கன்னு போலீஸ் கேட்டதுக்கு சந்தீப்போட குடும்பத்தினர், அந்த பொண்ணு ஏதோ ஒரு மன உளைச்சல்லையே இருந்தா, எங்க கிட்ட எதுவுமே சொல்லல, நாங்க இல்லாத சமயத்துல தூக்கு மாட்டி இறந்துட்டா, அதுக்கப்புறம் நாங்க வந்து உடலை கயிறை அறுத்து கீழே இறக்கிட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சஞ்சீவ் திரிபாதி போலீஸ் கிட்ட அவங்க சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க தான் என்னோட பொண்ணை ஏதோ பண்ணியிருக்காங்க, இந்த இறப்புக்கும் அவங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால போலீஸ் இந்த வழக்கை ஒரு சந்தேக மரணமா வழக்கு பதிவு பண்ணாங்க. சோனாலியோட உடல் பிரேத பரிசோதனை முடிஞ்சு வீட்டுக்கு வரத்துக்குள்ள இறுதி சடங்குகளுக்கான வேலைகள் எல்லாத்தையும் சந்தீப் குடும்பத்தினர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சோனாலியோட 4 வயசு குழந்தை ஒரு ஓவியத்தை பேப்பர்ல வரைஞ்சு காட்டியிருக்காங்க. ஒரு சில வார்த்தைகளையும் சஞ்சீவ் திரிபாதி கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியா அவங்கள தூக்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனப்போ அதிர்ச்சியான சில விஷயங்கள் தெரிய வந்துச்சு. அவங்க வரைஞ்ச ஓவியத்துல என்ன இருந்துச்சுன்னா, ஒரு பெண் உருவமும் அதுக்கு பக்கத்திலேயே தலை போன்ற ஒரு அமைப்பு, அதுல இருந்து 2 கைகள் அந்த பெண் உருவத்து மேல வைக்கிற மாதிரியும் இருந்துச்சு. மேலும் அந்த 4 வயசு குழந்தை போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எங்க அப்பா எங்க அம்மாவோட கழுத்துல கையை வச்சு அமுக்குனாங்க. கொஞ்ச நேரத்துல அம்மா தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாவோட கழுத்துல அப்பா கயிறை கட்டி மேல தூக்கி மாட்டி விட்டுட்டாங்க. நான் அப்பா கிட்ட அம்மாவை நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவளோட திமிருக்கு இது தேவைதான், நிறைய பேசினா உனக்கும் இதே நிலைதான்னு சொன்னாரு அப்படின்னு அந்த குழந்தை சொன்னாங்க. இதுக்கு இடையில சோனாலியோட பிரேத பரிசோதனை முடிஞ்சு அந்த அறிக்கை போலீஸ்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. அதுல சோனாலி கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதே சமயத்துல அந்த 4 வயசு குழந்தையோட வாக்குமூலமும் அவங்க வரைஞ்ச அந்த ஓவியமும் ஒரு வலுவான ஆதாரமா இருந்ததால சந்தீப் கைது செய்யப்பட்டு அவர் மேல கொலை, பெண்ணுக்கு எதிரான கொடுமை மற்றும் வரதட்சணை ஆகிய பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. மேலும் சந்தீப்போட தாயார் வினிதா மற்றும் அவரோட அண்ணன் கிருஷ்ணகுமார் மற்றும் அவங்களோட அண்ணி மனிஷா ஆகியோர் மேல வரதட்சணை தடுப்பு சட்டத்தின் பிரிவு 3 மற்றும் 4 கீழே போலீசார் வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் சோனாலிக்கு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு அவங்க உடல் அடக்கம் செய்யப்பட்டுச்சு.
என்னதான் லவ் மேரேஜ் பண்ணாலும் பொண்ணும் பையனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நமக்கு இவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டில் சொல்லி மேரேஜ் பண்ணாலும் கூட வரதட்சணைன்னு வரும்போது நிறைய பசங்க அது பெரியவங்க சமாச்சாரம், அதை நம்ம ரெண்டு பேர் மட்டும் முடிவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கழண்டுக்கிறத பார்க்க முடியும். அதே போல் பொண்ணு வீட்டில் இருந்து எனக்கு இதெல்லாம் வேணும், இதையெல்லாம் வச்சாதான் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறவங்கள பார்க்கும்போதெல்லாம் இதை கூட சம்பாதிச்சு வாங்க முடியாது, உனக்கு எதுக்கு கல்யாணம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.